செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படும் புலவர் இரா இளங்குமரனார் ஒரு தமிழ் அறிஞர். இவர் பள்ளி பருவத்திலேயே சொற்பொழிவாற்றும் திறனும் பாடலியற்றும் திறனும் கொண்டவர். தன் பதினாறாவது வயதிலேயே நூல்களை தொகுக்கத் தொடங்கினார். உணவு இல்லாமல் என்னால் வாழ முடியும், ஆனால் புத்தகங்கள் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது என்று கூறிய அவர் எப்பொழுதும் புத்தகத்துடனும் பேனாவுடனும் காட்சி தருகிறார். உண்ண சிறிது போதும், உறங்க படுக்கை தேடேன், என்ன பொழுது வேண்டும், எழுத உரிமை வேண்டும், இதுவே அவரது குறிக்கோள். இதுவரை ஐநூறுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார். திருக்குறள் மீது தீராத பற்று கொண்டவராக விளங்குகிறார். திருக்குறள் ஒரு புத்தகம் அல்ல, அது வாழ்க்கை முறை என்கிறார். அது மட்டுமன்றி திருவள்ளுவர் மீது அளவில்லாத அன்பு கொண்டவர். திருக்குறள் வழியில் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார் திரு இளங்குமரனார். இயற்கை இவருக்கு பிடித்த ஆசிரியர். இது மனிதனுக்கு நிறைய கற்பிக்கிறது என்கிறார். மொழி, இசை, மருத்துவம் இவைகள் இயற்கையோடு தொடர்பு கொண்டுள்ளது என்று கூறுகிறார். அனைத்து பள்ளிகளிலும் குறைந்தது ஐந்தாம் வகுப்பு வரை தாய்மொழி தமிழே முதன்மை கல்வியாக இருக்க வேண்டும் என்று இவர் விரும்புகிறார். தமிழை விருப்ப மொழியாக வழங்குவது என்பது நம்முடைய தாயை வீட்டை விட்டு வெளியேற்றிவிட்டு வேறொருவரின் தாயை கவனிப்பது போல இருக்கிறது என்று உரைக்கிறார். தமிழ் வழி கல்வி மற்றும் குறளிய கருத்துக்களுக்கு தொடர்ந்து குரல் கொடுப்பவர் இவர். மொழி மட்டுமல்லாமல் இசை, சிற்பம், கலை மற்றும் மதம் குறித்தும் அதிக புலமை கொண்டவர் புலவர் இரா இளங்குமரனார். தொன்னூறு வயதை தாண்டிய போதிலும் இளைஞர்க்குரிய உற்சாகத்தோடு எழுதிக் கொண்டிருக்கிறார். தமிழ் என் உள்ளத்தை இளமையோடு வைத்துள்ளது என்கிறார். இவரின் தனித்தன்மை திருவிகாவிற்கு பிறகு இருட்டிலும் தமிழ் இலக்கியத்தை தடுமாற்றமின்றி எழுதும் திறன் கொண்டவர். எழுதுவதும் படிப்பதும் இவரின் இயல்பு. மிகச்சிறந்த நினைவாற்றல் மிக்கவர் என்பது இவரின் சிறப்பு. மனிதர்களிடம் பகை வேண்டாம், ஒற்றுமையாக வாழ வேண்டும் எனவும் அறிவுறுத்துகிறார் புலவர் இரா இளங்குமரனார்.